Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi Badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
எண்ணிக்கையை மாற்ற வேண்டாம், இதே எண்ணிக்கையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும், இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்க வேண்டும்.
எந்த தேவையுமின்றி பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு எனும் பேச்சை யார் கிளப்புகிறார்கள், எந்த நேரத்தில் பேசுகிறார்கள், எதற்காக பேசுகிறார்கள் என்பதும் கவனத்திற்குரியது. மும்மொழி கொள்கை எனும் பெயரில் ஹிந்தியை திணிப்பதும் எம் பேச்சை கேட்டால்தான் நிதி தருவேன் எனும் மிரட்டுவதும் ஒரு ஒன்றிய அரசின் செயலாக தெரியவில்லை.
மத்திய அரசு அவர்களுக்குள் இந்த மறுசீரமைப்பை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதனால்தான் இந்த கூட்டம் அவசியமானது.
தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள் கடுமையாக முயற்சி செய்து மக்கள் தொகை கட்டுப்படுத்தியுள்ளன. ஆனால் இதே போன்ற கடும் முயற்சிகளை வட மாநிலங்கள் செய்யாததால் அம்மாநிலங்களில் மக்கள் தொகை உயர்ந்துள்ளது.
தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஒன்றிய அரசு ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு எந்தவித மாற்றமும் இருக்காது என்று சொல்வதை சில கட்சிகள் வழிமொழிகின்றன. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டிற்கு மாற்றம் இல்லை என்றால் உத்தரப்பிரதேசத்திற்கும் ராஜஸ்தானுக்கும் மத்திய பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் உயர்த்த மாட்டோம் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை.
எந்த அரசுகள் ஆண்டாலும் மாநிலங்களை, குறிப்பாக தென் மாநிலங்களை, அதிலும் குறிப்பாக தமிழகத்தை வஞ்சித்து தான் இருக்கின்றன.
மக்கள் தொகை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை மேற்கொள்ளப்பட்டால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்கிற முன்னெச்சரிக்கை உணர்வை மேற்கொண்டு இந்திய அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டிய பொறுப்புணர்வோடு இந்த கூட்டம் நடைபெறுவது நம்பிக்கையை அளிக்கிறது. 50 மாநிலங்களை கொண்ட ஒரு தேசம் அமெரிக்கா. நூறாண்டுகளாக ஒரே எண்ணிக்கையைத்தான் அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் இதே பிரதிநிதித்துவ ஜனநாயகம்தான் நடைமுறையில் இருக்கிறது. எனவே நம்முடைய முதல் நிலைப்பாடு, எண்ணிக்கையை மாற்ற வேண்டாம், இதே எண்ணிக்கையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும், இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்க வேண்டும். எண்ணிக்கை சமநிலை மாறக்கூடாது. 39 இடங்கள் நமக்கு இருக்கின்றன. எண்ணிக்கையை மாற்ற வேண்டாம் என்பதில் நாம் உறுதியாக இருப்போம், அதையே தொடர்ந்து வலியுறுத்துவோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை அமைக்க தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கூட்டு நடவடிக்கை குழு, அது முதற்கட்டமாக தேவையானதாக கருதுகிறேன். எனவே அந்த கூட்டு நடவடிக்கை குழுவையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது, ஆதரிக்கிறது.
மக்கள் தொகை அடிப்படையிலான மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், ஒடிசா, மேற்கு வங்கம், ஹிமாச்சல், உத்தரகண்ட், வடகிழக்கு மாநிலங்களும் பலத்த சேதத்தை ஏற்படுத்த வல்லது என்பதை உணர்ந்து அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாட்டின் பிற கட்சிகளையும் நான் மனதார பாராட்டுகிறேன். எந்த தேவையும் இன்றி பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு எனும் பேச்சை யார் கிளப்புகிறார்கள், எந்த நேரத்தில் பேசுகிறார்கள், எதற்காக பேசுகிறார்கள் என்பதும் கவனத்திற்குரியது. மாநிலங்கள் உரிமைகளில் தலையிடுவதும், வருடாந்திர பட்ஜெட்டில் தேர்தல் வரவிருக்கும் மாநிலங்களுக்கு மட்டுமே அதிக நிதி ஒதுக்குவதும், தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதி பகிர்வை மறுப்பதும், பேரிடர் காலங்களில் நமது கூக்குரலுக்கு செவி சாய்க்காததும், மும்மொழி கொள்கை எனும் பெயரில் ஹிந்தியை திணிப்பதும், எம் பேச்சை கேட்டால்தான் நிதி தருவேன் எனும் மிரட்டுவதும் ஒரு ஒன்றிய அரசின் செயலாக தெரியவில்லை. இன்றல்ல நாளை அல்ல, எப்போதுமே பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் எந்த மாற்றமும் கொண்டு வராமல் இருப்பதே ஜனநாயகத்தையும் கூட்டாட்சியையும் இந்தியாவின் பன்முகத்தன்மையும் காக்கும் என்பதே ஒரு இந்தியனாகவும் தமிழனாகவும் மக்கள் நீதி மையத்தின் சார்பாகவும் வலியுறுத்துகிறேன்.
அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சார்பாக கருத்து.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்தவரை இந்த கூட்டம் அவசியம் அவசரமும். அதற்கு முக்கிய காரணம், சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கோவையிலே நாங்கள் மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கு ஒரு தொகுதி கூட குறைக்க மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார். ஆனால் இதே கருத்து உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வட மாநிலங்களுக்கு நாங்கள் எவ்வளவு உயர்த்துவோம் என்று சொல்லவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், மத்திய அரசு அவர்களுக்குள் இந்த மறுசீரமைப்பை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதனால்தான் இந்த கூட்டம் அவசியமானது. முதல்வர் அவர்கள் இதை அத்தனை மாநில தென் மாநில முதலமைச்சர்களை நேரிலே சந்தித்து இது ஒரு அழுத்தம் தொடர்ந்து இதை சட்ட ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய பாட்டாளி மக்களுடைய கருத்தாக நாங்கள் சொல்கின்றோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதி அவர்களை கருத்துக்களை சொல்வதற்கு அழைக்கிறேன்.
முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசிஷன் பை டிஸ்கஷன் என்று அண்ணா சொல்லுவார். அதே முகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது இது போன்ற முக்கிய பிரச்சனைகளை அனைத்து கட்சிகளையும் கூட்டி அவருடைய கருத்துக்களை கேட்டு ஒரு நல்ல முடிவெடுத்து மாநிலங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே வகையில் இன்று தாங்கள் முதலமைச்சராக இருக்கிற இந்த காலகட்டத்தில் அண்ணா குறிப்பிட்டதைப் போல விவாதித்து ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளையும் கூட்டி ஒரு சிறப்பான முடிவை எடுக்கின்ற இந்த நல்ல முயற்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் மனதார பாராட்டி, தமிழக அரசு எடுக்கின்ற முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முழு ஆதரவையும் வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அனைத்து கட்சி தலைவர்கள் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கு அரசினுடைய அதிகாரிகள் அனைவருக்கும் முதலிலே எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மக்களவைத் தொகுதி வரையறை 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் அனுமதிக்கப்பட்டது. தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள் கடுமையாக முயற்சி செய்து மக்கள் தொகை கட்டுப்படுத்தியுள்ளன. ஆனால் இதே போன்ற கடும் முயற்சிகளை வட மாநிலங்கள் செய்யாததால் அம்மாநிலங்களில் மக்கள் தொகை உயர்ந்துள்ளது. எனவே தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள் தற்போதைய மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால் திறம்பட செயல்பட்டு மக்கள் தொகை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு மக்களவைத் தொகுதியில் குறைக்கப்பட்டு அது தண்டனையாக அமையும் என வாதிட்டு வருவதால் மத்திய அரசும் இதற்கான முடிவை ஒத்திவைத்து வந்த சூழ்நிலையில் தற்போது மறுசீரமைப்பு முயற்சியை மத்திய அரசு மீண்டும் எடுத்துள்ளது. தற்போதுள்ள 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கைக்கு குறையாமலும் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்ட பின்னரும் இருக்கும்படி நிர்ணயம் செய்தால்தான் மக்கள் தொகை குறைத்த தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் முடிவாக அது அமையும். அல்லது தற்போதுள்ள மொத்த மக்களவைத் தொகுதிகள் 543 என்பதை மாற்றாமல் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள மக்களவைத் தொகுதியின் சராசரி மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால் எந்த மாநிலத்திற்கும் பாதிப்பு ஏற்படாது. எனவே இந்த கருத்தை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அடுத்து தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய சார்பில்.
அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள், அனைத்து கட்சி தலைவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஒன்றிய அரசு ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது.
இதை முறியடிப்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் இந்த கூட்டத்தை கூட்டி முதல் குரலாக தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டுக்காக மட்டுமல்லாமல் தென்னிந்தியாவுக்கும் குரல் கொடுத்த முதலமைச்சருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றிய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டில் பேசும்போது சொல்லுகிறார், தமிழ்நாட்டிற்கு எந்தவித மாற்றமும் இருக்காது என்று சொல்வதை சில கட்சிகள் வழிமொழிகின்றன. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டிற்கு மாற்றம் இல்லை என்றால் உத்தரப்பிரதேசத்திற்கும் ராஜஸ்தானுக்கும் மத்திய பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் உயர்த்த மாட்டோம் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. ஆகவே அவர்கள் என்ன திட்டமிடுகிறார்கள் என்பதை அனைவரும் அறிவோம். ஆகவே நாம் தமிழ்நாடு முதலமைச்சரோடு சேர்ந்து அவர் எடுக்கும் முடிவுகளுக்கு தமிழ்நாட்டு உரிமைக்காக அனைவரும் ஒத்துழைப்போம். மாண்புமிகு முதலமைச்சர் முன்மொழிந்ததை நாங்கள் வழிமொழிகிறோம்.
நான் சார்ந்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்குகிறேன். எந்த அரசுகள் ஆண்டாலும் மாநிலங்களை, குறிப்பா தென் மாநிலங்களை, அதிலும் குறிப்பா தமிழகத்தை வஞ்சித்து தான் இருக்கின்றன. ஆனால் கடந்த கால அரசுகள் செய்த பிழையின் காரணமாக இன்றைக்கு நாம் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை நோக்கி தமிழ் சமூகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இது போன்றான ஒரு கருத்துக்களை அல்லது இந்த அனைத்து கட்சி கூட்டத்தினூடாக ஒரு எச்சரிக்கை உணர்வை ஏற்படுத்துவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டு, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பு உள்ளிட்ட மாநில மக்களின் உரிமைகளை காக்க நடத்திய இந்த அனைத்து கட்சி கூட்டம் சரியான நேரத்தில் சரியான ஒரு முடிவு. பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
முதலமைச்சர் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருப்பது போல தொகுதிகளை அதிகப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் நமக்கான அந்த விகிதாச்சாரம், பாராளுமன்ற பிரதிநிதித்துவ விகிதாச்சாரம் 7.2%. அதே போல எல்லா மாநிலங்களுக்கும் உண்டு. அந்த சதவீதத்தில் எந்த விதமான குறைவும் வரக்கூடாது. தொகுதிகளை அதிகப்படுத்தும் பொழுது தமிழ்நாட்டுக்கு 7.2% இப்ப இருக்கிற அந்த விகிதாச்சாரம் அதே போலத்தான் இருக்க வேண்டும். அதை உறுதி செய்வதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அதை நான் வரவேற்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அத்தனை தீர்மானங்களையும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் வரவேற்கின்றேன். எடுக்கின்ற அத்தனை நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் துணையாக இருப்போம் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.